Devotee nation channel நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இது 2025ற்கான புத்தாண்டு கிரக பலன்கள் எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசியினருக்குமே இந்த 2025 ஏதோ ஒரு வகையில் ஸ்பெஷலாக இருக்க போகுது. ஒரு சில ராசிகள் பார்த்தீங்கன்னா முதல் 4 மாதங்களுக்குள்ளார உங்களுக்கான பலன்களை நீங்கள் அறுவடை செய்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்க போறீங்க. அவர்களுக்கு எல்லாமே அந்த 5வது மாதத்திலிருந்து கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகள்ங்கிறது உருவாகுது. ஒரு சில முக்கியமான ராசிகள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த முதல் 4 மாதங்கள் மட்டும்தான் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்குது. இதில் எந்தெந்த ராசிகள் கவனமாக இருக்கணும், அவர்கள் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், யாருக்கெல்லாம் ராஜ யோகங்கள், யாருக்கெல்லாம் நீசபங்க ராஜ யோகங்கள்லாம் கிடைக்க போகுதுங்கிறதெல்லாம் நம்ம பதிவில் விலாவாரியாக பார்க்க போகிறோம். எப்போதுமே இறைவன் வந்து ஒரு வாசல் மூடினால் மறுவாசல் கண்டிப்பாக வைப்பார். நீங்கள் இதற்கு முன்னாடி எத்தனையோ ராசி பலன்கள் பார்த்துட்டு தான் இங்கே வந்திருப்பீங்க. இந்த புத்தாண்டு பலன்களையும் நீங்கள் பார்க்கும் பொழுது மனதில் நிறைய கவலைகள் உங்களுக்கு இருக்கலாம். நமக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போதே, நமக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்க போதே, என்ன பண்ண போதோ அப்படிங்கிற கவலைகள்லாம் இருக்கலாம். கவலைப்படாதீங்க. ஒரு சில கிரகங்கள் அது போன்ற சூழ்நிலைகளில் இருப்பவர்களுக்கும் சாதகமாக இருக்கக்கூடிய காலம்ங்கிறது வரவே போகுது. சனி உங்களுக்கு நல்லா இல்லாமல் கூட இருக்கலாம், ஆனால் குரு போன்ற முழு சுபர்கள் உங்களுக்கு நன்மை செய்ய காத்துக்கிட்டு இருக்காரு. அது எந்த வகையில் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பகுதியை முழுமையாக பாருங்க, அப்போதான் உங்களுக்கு புரியும். இது எல்லாத்திற்கும் மேலே உங்களுக்கான இலவச பொது பலன்கள் பற்றிய குறிப்பை இந்த ராசி பலன்களுடைய கடைசியில் நான் கொடுக்க போகிறேன். அது வந்து எண் கணித பலன்கள். திருப்பியும் சொல்லிடுறேன், நீங்கள் வந்து எனக்கு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கும்போது உங்களுடைய பிறந்த தேதியையும் உங்களுடைய பெயரையும் தான் நீங்கள் அனுப்ப வேண்டியதாக இருக்கும். எனக்கு பெயரையும் நீங்கள் ஆங்கிலத்தில் அனுப்ப வேண்டியதாக இருக்கும். தயவுசெய்து யாரும் ஜாதக கட்டத்தை ஃபோட்டோ எடுத்து அனுப்பாதீங்க. கீழே தெரிகிற வாட்ஸ்அப்புக்கு நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்கள் டேட் ஆஃப் பர்த்தையும் நேமையும் அனுப்பிச்சி விடுங்க. அதில் என்னென்ன பலன்கள் சொல்லுவேங்கிறது இந்த பகுதியின் இறுதியில் நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்ல போகிறேன். இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். கன்னிராசியை பொறுத்த அளவுக்கு இந்த 2025 ஆரம்பமே அடி தூள் கிளப்ப போகுதுங்க. ஏன்னா 6ஆம் வீட்டில் சனி உட்காந்துருக்காரு. அது உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு பிளேஸ்மெண்ட். சனி கிரகத்தை பொறுத்த அளவுக்கு நன்மையே செய்வாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு ரெண்டாவது லட்டு தின்னாசைங்கிற மாதிரி 9ஆம் வீட்டில் உட்காந்து முழு ப்ரொடெக்ஷன் கொடுப்பாரு. எல்லா வகையிலையும் நன்மைகளை உண்டு பண்ண போறாருன்னு சொல்லலாம். அடுத்ததாக மீன ராசியில் சுக்கிரன் பிளஸ் புதன் எல்லாமே உட்கார்ந்து நீச பங்க ராஜ யோகத்தை உருவாக்க போறாங்க. இது எல்லாமே முதல் பாதி அந்த வருடத்திலேயே துவக்கத்திலேயே உங்களுக்கு கிடைக்க போகுது.
ஏப்ரலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சனி வந்து 6ஆம் வீட்டிலிருந்து 7ஆம் வீட்டுக்கு போகிறார் தான். ஆனால் அதுவுமே உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கும். 10ஆம் வீட்டில் குரு வந்து போவார். 9ஆம் வீட்டிலேருந்து 10ஆம் வீட்டுக்கு போகும்போது என்ன பண்ணுவார்னா, ஆண் என்றால் பெண்ணாலும் பெண் என்றால் ஆணாலும் யோகத்தை உண்டு பண்ணுவார். திருமணம் அமையாதவர்களுக்கு மிக சரியான அந்தஸ்து மிகுந்த ஒரு வரன் அமைந்து அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரமும் கண்டிப்பாக உயரக்கூடிய ஒரு வாய்ப்பை பண்ணுவார். இதெல்லாம் போதாதுன்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு பெரிய ஒரு நன்மை என்ன காத்துக்கிட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, 19 மே வந்து ராகு கேது பயிற்சி வேற நடக்கும். ராகு 6ஆம் வீட்லையும் கேது 12ஆம் வீட்டுக்கும் வரும் பொழுது இது ஒரு அற்புதமான பொசிஷனுங்க. 6ஆம் வீடும் 12ஆம் வீட்டில் உட்காரும்போது அதுவுமே உங்களுக்கு பெரிய நன்மைகளை உங்களுக்கு செய்ய காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த முதல் 3 மாதங்கள் துவங்கி, ஏன்னா இப்போ இந்த புத்தாண்டு பலன்கள் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போதே ஒரு சில ராசிகளுக்கு ஆரம்பம் சரியில்லைன்னு சொல்ல வேண்டியதாக தான் இருக்குது. அப்படி தான் அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆனால் உங்களை பொறுத்த அளவுக்கு மிக அற்புதமாக அமையுது. ஆரம்பமே சூப்பராக துவங்குது. நீங்கள் பண்ண வேண்டியது ஃபோக்கஸ்டாக இருங்க. இப்போ இந்த பலன்கள் நீங்கள் வந்து இந்த ஆண்டு பிறப்பதற்கு முன்னாடியே பார்க்குறீங்களா, தயாராக இருங்க. உங்களுடைய ஃபுல் எஃபர்ட்ஸ் ஒரு பெரிய நிறுவனத்திற்கு நீங்கள் அப்ளை பண்ணணுமா, அப்ளை பண்ணுங்கள். ஒரு பிஸ்னஸ் க்ரோத்துக்காக பார்த்துட்டு இருக்கீங்களா, அதற்கான முயற்சிகளை முன்னெடுங்க. வருஷ துவக்கத்திலிருந்தே உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்க போகுதுங்க. இறைவனுடைய அருளால் உங்களுடைய லைஃபு இந்த 2025 முடியும் பொழுது நிச்சயம் அடுத்த லெவலில் இருக்கும். ஒரு ஸ்டேட்டஸ் உயர்வாகட்டும், பண வருவாயாகட்டும், ஒரு சொத்து பத்தாகட்டும், எல்லாமே வந்து ஒரு அடுத்த லெவலுக்கு உங்களை வந்து வளர்த்து கொண்டு போகவே போகுது. நம்ம மக்கள்கிட்ட என்ன ஒரு கெட்ட பழக்கம்னா, கெடுதல் வரும்போது மட்டும்தான் இறைவனை நோக்கி போவாங்க. நல்லது நடக்கும்போது இறைவனை நோக்கி போக மாட்டாங்க. ஏன் அது? ஸோ இப்போ உங்களுக்கு நல்ல காலகட்டம் துவங்க போகுதுங்கிறத உறுதியாக சொல்லிட்டேன். முடிந்தால் இந்த ஆண்டு துவங்கும் பொழுதோ அல்லது தூங்குவதற்கு முன்னாடியோ குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நன்றி சொல்லிடுவாங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வ கோயில் வழிபாடு செய்துடுவாங்க. அந்த இறைவனுக்கு நன்றி சொல்லிடுவாங்க. ஏன்னா உங்கள் லைஃப் வந்து மிக அற்புதமான ஒரு கோல்டன் பீரியடுக்குள்ளார என்ட்ராக போகுது. வாய்ப்புகள் எல்லா முறையும் கதவை தட்டுவது கிடையாது. இப்போ அதற்கான காரண காரியத்தையுமே நான் சொல்லிட்டேன். ஸோ உங்களுடைய முயற்சிகளுக்கு நீங்கள் குறை வைக்காதீங்க. உங்களுடைய முயற்சிகளை மிக சரியாக முன்னெடுங்க. எந்த விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்னா, ஹெல்த் ரிலேட்டடான இஷ்யூஸ் அப்பப்போ உங்களுக்கு வரும். அதை மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தி கொஞ்சம் அசட்டையாக இருந்தீங்கன்னா கூட நீங்கள் பெட் அட்மிட்டட் ஆகி ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருப்பீங்க. முக்கியமான இன்டர்வியூ, முக்கியமான பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. இந்த காலகட்டத்தில் ஹெல்த் ரிலேட்டடான ஏதாச்சும் இஷ்யூஸ் வரும்போது மட்டும் இம்மிடியட்டாக அதற்கான உங்களுடைய அட்டென்ஷனை கொடுங்க. அது உங்களை பெருமளவுக்கு மேற்கொண்டு ஓட வைக்கும், உங்களை அடுத்த நிலைக்கு உயர்த்துவதற்கான எனர்ஜி அது தரும்.
மற்ற எல்லா விஷயங்களுமே பாசிட்டிவாக தாங்க இருக்குது. இதில் வரன் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஃபேமிலிஸை பொறுத்த அளவுக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, ஆண் என்றால் பெண்ணால் யோகம் கிடைக்கும்னு சொன்னேன் இல்லையா. இவ்வளோ நாள் உங்களுக்கு அமையாத ஒரு மிகப்பெரிய இடத்திலிருந்து சம்பந்தம் அமையும். ஜாதகம் போய் பார்ப்பீங்க, அதுவும் பொருந்தும், எல்லாமே சூப்பராக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கே. அதனால தான் இறைவனுக்கு முன்னாடியே நன்றி சொல்லுங்கன்னு நான் சொல்கிறேன். ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்த பலன்களில் நிறைய நன்மைக்குண்டான பலன்களும் இருந்திருக்கும். எந்த விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருந்திருக்கணுங்கிறதும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இதில் எல்லா காலகட்டங்கள்லையுமே நீங்கள் பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதற்கான வழியை இறைவன் வைத்தே இருக்கிறார். அதை தான் நான் இந்த பகுதியின் ஆரம்பத்திலேயே நான் சொன்னேன். புத்தாண்டு பலன்கள் கொடுக்கும் பொழுது ஒரு வாசல் மூடினாலும் மறுவாசல் இறைவன் உங்களுக்காக வைத்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு, அதில் ஒருவருடைய பெயர் ஸ்ட்ராங்காக அமைவதும் அவருக்கான வழியை காண்பிக்கும், பிரச்சனைகளில் இருந்து தீர்வை நோக்கி அவரை அழைத்து போகும். ஆனால் அதற்கான வாய்ப்பு எல்லாருக்குமே கிடைச்சிருதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. யாருக்கெல்லாம் குரு அருளும் யாருக்கெல்லாம் குலதெய்வத்தின் அருளும் இருக்குதோ அவர்களுக்கு அவங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் சரிபார்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இப்போ இந்த செகண்டு எத்தனையோ கோடி மக்கள் வேற வேற சேனல் பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் இந்த செகண்ட் இதோட நீங்கள் கனெக்ட் ஆயிருக்கீங்கன்னாலே குருவனுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால தான் இப்போ இதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு நான் சொல்லுவேன். ஸோ உங்களுக்கான பெயர் சரியாக அமைஞ்சிருந்துச்சுன்னா கிரக நிலைகளை பற்றி கூட நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அது என்னுடைய கிளைண்ட்ஸோடைய ஃபீட்பேக் நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கும்போது நீங்களே புரிந்து கொள்ளலாம். ஸோ கிரக நிலைகளையும் தாண்டி உங்களுக்கு நன்மைகளை உங்களுடைய பெயர் கொண்டு வந்து கொடுக்கும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய பிறந்த தேதியையும் பெயரையும் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. அது எந்த அளவுக்கு பொருந்திருக்கு அல்லது பொருந்தலை அப்படிங்கிற தகவலை நான் 3 நாட்களுக்குள்ளார உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். முதலில் வரக்கூடிய 100 நபர்களுக்கு நான் இதை இலவசமாகவே அனுப்பி வைப்பதாக இருக்கேன். நேரம் போதாத காரணம், ஒரே காரணத்தினால தான் நான் 3 நாட்கள் நான் டைம் கேட்குறேன், கால அவகாசம் கேட்குறேன். கண்டிப்பாக நான் அனுப்பி வைப்பேன். அது கேட்டுட்டு மேற்கொண்டு நீங்கள் முடிவெடுக்கலாம், பொருந்திருக்கா பொருந்தலையா. இப்போ உங்களுடைய பிறந்த தேதி என்ன பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு, பிறந்த தேதியின் கூட்டு எண் என்ன பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு, உங்கள் பெயர் எண் என்ன பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்குங்கிறத எல்லாமே நீங்கள் இலவசமாக தெரிஞ்சுக்கலாம். அப்படி அதுலேருந்து நீங்கள் விடுபடணும், கிரக சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அப்போ நீங்கள் என்ன செய்யலாங்கிறதெல்லாம் நான் அந்த பகுதியில் நான் இலவசமாக பதிவு பண்ணி அனுப்புகிறதா இருக்கேன். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறவங்களுக்கு மாத்திரமே 3 நாட்களுக்குள்ளார நான் அந்த பலன்களை கொடுப்பதாக இருக்கேன். ரெண்டாவது, யாராச்சும் வியாபாரம் செய்பவர்களாக இருக்கலாம் நீங்கள், அல்லது உங்களுடைய குழந்தைக்கு இப்போதான் நீங்கள் பேர் வச்சுருக்கீங்கன்னு வைங்க, உங்கள் குழந்தையோடைய பெயரை நீங்கள் குறிப்பிட்டு அனுப்பலாம் உங்கள் பிறந்த தேதியோட. ஒரு சில பேர் வியாபாரிகள் வியாபாரம் செய்துட்டு இருக்கீங்க, வியாபாரம் டல்லாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய வியாபார பெயரையும் உங்கள் பிறந்த தேதியும் உங்கள் பெயரையும் குறிப்பிட்டு அனுப்பிச்சிங்கன்னா உங்கள் வியாபார பெயருமே எந்த அளவுக்கு பொருந்திருக்கா அல்லது பொருந்தலை அப்படிங்கிற தகவலெல்லாம் நான் பதிவு பண்ணி அனுப்புகிறேன். அப்படி நான் அனுப்பும் பொழுது உங்களுக்கான எல்லா விஷயங்களும் தெளிவாக புரியும். உங்கள் பெயர் மாறும் பொழுது அது எந்த அளவுக்கு வெற்றியை தருதுங்கிறது என்னுடைய கிளையன்ஸோடைய ஃபீட்பேக்கை நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு புரியும். அதன் மூலமாக நீங்கள் பயன்பெறலாம்.